கேன்சல் பண்ணுங்க.
சார், நான் எடுத்துக்கிறேன் தான் சொல்லிட்டேன் சார்.
எடுங்க.
எடுக்கிறேன், எடுக்கிறேன் சார்.
காலையில
கேன்சல் எப்படி சார்?
அன்ஆத்தரைஸ்ட் இது.
சார், மாசம்
இல்ல சார், ஒருத்தர் தான் வச்சிருக்கிறார்
பண்ண முடியாது.
சார், ஒரு மாசத்துக்கு
சார்.
ஏன் இங்க ஆர்டர் பண்ண ஆர்டர் ஃபாலோ பண்ணல?
அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி கட்டுறேன் சார்.
ஏன் அவங்க ஆர்டர் ஃபாலோ
சார்,
நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு
பண்ணல?
சார்,
இருக்கேன் சார்.
முடிக்கிற
சார், அவர் ஒருத்தர் தான்
சார், ஒரு
அவங்க லாக் பண்ணுங்க. இது
வச்சிருக்கிறாங்க சார், எல்லாரும் வச்சுக்கல சார்.
மாசத்துக்கு
நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
க்ளோஸ் பண்ணுங்க.
எப்படிங்க
சார் எடுத்துக்கிறேன்னு நான்
எடுங்களேன் சார் கொஞ்சம். ஏன் சார்
நீங்க வந்து தனி உள்வாடகை வந்து ஏதோ கமிஷன்
சொல்லியிருக்கேன்.
என்ன சார் நீங்க பேசுறீங்க?
கேட்டா கொடுத்துடணும், அப்படிதானே?
இருங்க சார்,
க்ளோஸ் பண்ணுங்க. இது க்ளோஸ் பண்ணுங்க.
நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இது
க்ளோஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
எடுக்கிறாங்க, இருங்க சார்.
பண்ணுங்க சார், நீங்க பார்க்கலாம் பண்ணுங்க,
இல்ல ஆர்டர் கேன்சல் பண்றீங்களா? பண்ணுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம்.
ஆர்டர் கேன்சல் பண்ணுங்க.
கேன்சல் பண்ணுங்க பார்க்கலாம்.
பண்ணுங்க சார், நீங்க
கேன்சல் நீங்க பண்ணுங்க சார், பார்க்கலாம்.
பண்ணுங்க, கேன்சல் பண்ணுங்க சார் பார்க்கலாம்.
பதினஞ்சு லட்சம் கட்டியிருக்கலாம், அதை கட்டிட்டு கேன்சல் பண்ணுங்க.
அது எப்படி பண்றீங்களோ பார்க்கலாம் நாங்களும்.
He is putting shop unauthorized. He is not following uh, guidelines of this. Cancel this.
போட்டு கேன்சல் பண்ணுங்க.
கண்ணு இருக்குது சிட்டு பசங்களுக்கு இங்கே மட்டும்தான் கண்ணு இருக்குது உங்களுக்கு.
ஆ
மற்ற பிளாட்ஃபார்ம் மற்ற கடைகளுக்கெல்லாம் உங்களுக்கு விஷயம் கண்ணு இல்லை.
தம்பி அங்க பாருங்க, இன்னைக்கு
நூற்றி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி
நூத்தி ஐம்பத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி எட்டுல முருகேஷ் வந்து தேங்காய் வியாபாரத்துக்கு வந்து கடையை எடுத்து வாடகை எடுத்துக்கிறாரு. மாசம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் ஒரு கடைக்கு வாடகை, ரெண்டு கடைக்கு அறுபதாயிரம் ரூபாய் கட்டுறாரு.
ரெண்டு கடைக்கு அறுபதாயிரம்.
இந்த கடைக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு அடி வந்து நிழலுக்காகவும் மழை வந்தா மழை சரலுக்காகவும் அந்த வேலை அந்த கூரை அமைச்சு வியாபாரம் பண்ணிக்கிறாரு. இது திட்டமிட்டு இந்த மாநகராட்சி உள்ள அதிகாரிங்க வந்து கடையை வந்து உள்ள வை வெளியே வைக்க கூடாதுன்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க.
இதெல்லாம் கைவிட்டு.
சார், அதுக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டா, மாசானா எங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்துரு, இல்லைன்னா நீ கடையை உள்ளதான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. அவருக்கு வந்து அது உடன்படல, முருகேசன் உடன்படல. உடன்படாதனால அதிகாரிகளை கூட்டு வந்து காவல்துறை கூட்டு வந்துட்டு இப்போ இந்த அது குறிப்பா இந்த ரெண்டு கடையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரமா வந்து இந்த கமிஷனர் பேசிக்கிறாரு. அது கமிஷனர் வந்து நாகரிகம் பேசுறாரு. எடுத்த உடனே என்ன சொல்றாரு, இந்த கடையை வந்து கேன்சல் எப்படி கேன்சல் பண்றாரு? யார் அப்ப போட்டு கடை இது? கவர்மெண்ட் கடையை வந்து பணம் கட்டி எடுத்துக்கிறாரு. இவர் கமிஷனர் எப்படி வந்து கேன்சல் பண்ணி சொல்லிடுவார்? அவரு கேன்சல் பண்ணி பார்க்கட்டும். சட்டம் அவருக்கு ஒருத்தருக்கே இருக்கா? இல்ல ஒரு சிஎம்மா கலெக்டர் அவர் ஆர்டர் போடுறதுக்கு? ஒரு கடையை வச்சானா அந்த கடைக்கு வந்து முறையா அவர் தவறு பண்ணியிருந்தாருன்னா அது நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸே இல்லாம கடையை உடனே கேன்சல் பண்ணிட்டா இவர் கமிஷனர் இவர் ஒருத்தர் தான் அதிகாரங்க. அவர் பண்ணி பார்க்கட்டும். அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் அறிவிப்பு அறிவிச்சு இந்த மாநகராட்சியில பெரிய பெரிய போராட்டம் நடக்குது. இந்த இந்த கூட்டத்தின் வாயிலா தெரிஞ்சுக்கிறேன். இந்த மீன் கடை இருக்கு பாருங்க, இந்த கடையை பூராமே மீன் கடைன்னு சொல்லி டெண்டர் விட்டுட்டு மாநகராட்சியில காய்கறி கடை கொடுத்துருக்காங்க. இதே வந்து ஒரு மோசடி. இது மோசடி யாருன்னா மேயர் முதல் கொண்டு கவுன்சிலர் முதல் மோசடி பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி வந்து மீன் கடை கொடுத்துட்டு வந்து காய்கறி கடை கொடுக்குறாங்க? அப்படி மீன் கடை கடை யாரு வரலன்னா அந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு வெஜிடபிள் கடைக்கு இவங்க மறுபடியும் டெண்டர் புதுசா போடணும் இல்ல. அப்படி போடாம இந்த மாதிரி உள்வாடகை கொடுத்து இது எல்லாமே கமிஷனர் முதல் கொண்டு எல்லாமே சேர்ந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதே
நான் என்ன கைட்லைன்ஸ் கொடுத்துட்டேன்? லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நீங்க எல்லாம் கிளியர் பண்ணணும். ஏன் கிளியர் பண்ணல இப்போ வரைக்கும்? யார் இது கடைக்காரர்? ஏன் கிளியர் பண்ணல? உங்க கடை எங்க? இங்கே தானோ? வெளியே ஏன் இல்லை வந்து?
வெளியே இல்லைன்னா ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்க ஒர்க் ஆர்டர் கேன்சல், ஒர்க் order immediately cancel.
அதுக்கே சார் தானே கேட்குறாரு
வாங்க வாங்க. எல்லாம் உள்ள உள்ள போங்க.
சார். உள்ள இல்லை சார், எல்லாமே ஃபிஷ் மார்க்கெட் சார். காய்கறி அப்புறம் பண்ணுங்க
ஃபிஷ் மார்க்கெட் எதுவுமே அப்ளை பண்ண பண்ணல.
சார். எப்படி சார் தீர்மானம் போடாம எப்படி சார்
இது உங்க ஃபிஷ் ஃபிஷ் மார்க்கெட் இருக்கா?
பெரியவரா இருக்கிற காலி பண்ண
அப்ளை பண்ண சொல்லுங்க. ஆப்ஷன்ல அப்ளை பண்ண சொல்லுங்க.
சைட் நீல்.
ஓ, ஆப்ஷன் ஆயிடுச்சு.
சார். மீன் மார்க்கெட்டுக்கு தான் நீங்க வந்து நீங்க தேர்வு பண்ணி அப்ரூவல் பண்ணிருக்கிறீங்க சார்.
இல்ல இல்ல, மீன் மார்க்கெட்டுக்காக. இது.